அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். சிவபுராணத்திலே தினமும் ஒவ்வொரு வரியாக நாம் சிந்தித்து சுவைத்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். புறத்தார்க்கு என்பது புறம்னா வெளியில, அகம்னா உள்ள, அகத்தார்க்குன்னா உள்ளே இருக்கக்கூடிய சிவனடியார்கள், சித்தர்கள், ஆன்மீக செம்மல்கள், இவர்களெல்லாம் அகத்தார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். புறத்தார் அப்படிங்க சைவ நெறியை கடந்து வாழ்பவர்கள், சைவ நெறிக்குள் அந்த ஆகம விதிகளுக்குள் கட்டுப்படாமல் இருப்பவர்கள், நாத்திகர்கள். இந்த கண்ணதாசன் சொன்னார்ல, நான் ஆத்திகனானேன் அவன் அகப்படவில்லை, நான் நாத்திகனானேன் அவன் பயப்படவில்லை. அப்படி பயப்படாமல் இருப்பவர்கள். இந்த சிவன் அடியார்கள் அச்சப்படுவாங்க, எல்லாத்துக்குமே அச்சப்படுவாங்க. சிவபெருமான் பார்த்து கொண்டே இருக்கிறார், கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அது ஏன்னாக்கா தனக்குள்ள இறைவனை உணர்வது. அப்படி உணர்ந்தவர்கள், அவர்களை உணர்ந்தவர்களை மாத்திரம்தான் நம்மளுடைய சிவபெருமான் வந்து ஆட்கொள்ளுகிறாரா, காப்பாற்றுகிறாரா என்றால் இல்லை. புறத்தார்க்கு வெளியிலே உள்ளவர்களுக்கு, யார் வெளியிலே? இப்போ இந்த உலகத்தில் இப்போ எல்லோரும் சிவனடியார் இல்லை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அவர் எந்த மொழி பேசுகிறவராக இருந்தாலும், எந்த ஜீவராசியாக இருந்தாலும், அந்த புறத்தார்க்கு இப்போ ஆறறிவு படைத்த நாம் வந்து பௌத்தம், சமணம், வைணவம், சைவம், இஸ்லாமு, கிறிஸ்டின் என்று ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய ஆலயங்களை தேர்வு செய்து நாம் போகிறோம். மற்ற ஐந்தறிவு படைத்தவை அவைகள் வந்து தங்களுக்கு உண்டான கோரிக்கைகள்லாம் நம்மளை மாதிரி வகிக்குதா? ஒரு ப ஒரு ஒரு ரூபா கற்பூரத்தை ஏற்றிட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு பட்டியலை போய் நந்தி காதில் சொல்லுகிறதா எந்த ஐந்தறிவு விலங்காவது? ஆனால் மனிதனுக்கு அது உண்டு. மனிதனுக்கு இந்த அந்தஸ்து என்பது சிறப்பு தரிசனத்தில் போகிறதுலேருந்து அதை ஆரம்பிச்சிருவோம். அந்த பொது தரிசனம் போகிறவங்கள இறைவன் தள்ளி வைக்கிற மாதிரியும், சிறப்பு தரிசனம் போகிறவங்களாம் இறைவன் தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கிற மாதிரியும், அது போன்ற ஒரு போலித்தனமான பாங்கு இந்த ஆன்மீகத்தில் மெல்ல மெல்ல அது தலை துவங்கி வருகிறது. அதெல்லாம் நாளடைவில் அதெல்லாம் களை எடுக்கணும். அதான் புறத்தாருக்கு சேயோன். சேயோன்னா அன்னி தள்ளி இருக்கிறவன். அந்த புறத்தாருக்கு தூரமாக இருப்பது போல அவன் புறத்தான் நினைக்கலாம். புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அந்த தாள்கள் இருக்கு இல்லையா, அந்த திருவடியும் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறான். ஏன்னா இப்போ கடவுள் மறுப்பாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை என்று கண்ணதாசன் பேசுவார். தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் வெறும் சிலைதான். உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. இப்போ உண்டென்றால் அது உண்டு என்று கண்டுபிடித்தவர்களெல்லாம் சைவ நெறி தழுவி சிவ மார்க்கத்திலே இருப்பவர்கள் தான். அதை எண்ணற்ற சித்தர்கள் அந்த திருமுறைகள்லாம் நாம் படிக்கிற பொழுது இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களெல்லாம் எப்படியெல்லாம் அந்த இறைவனுக்காக தன்னை வருத்தி கொண்டிருக்கிறார்கள், அந்த வருத்தி கொண்டிருந்தவர்களையெல்லாம் இறைவன் எப்படி தன்னுடைய கைலாய மலையை நோக்கி அழைத்து சென்றார் என்பதெல்லாம் நம்ம அந்த திருமுறைகளில் வரிசையாக பார்த்து கொண்டே வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் புறத்தார்க்கும் சேயோன் தன், புறத்தார்னா தள்ளி இருப்பவர், விலகி இருப்பவர், வெளியிலே இருப்பவர். இப்போ அகநானூறு புறநானூறுன்னு இலக்கியத்தில் இருக்கிறது. அகநானூறு என்பது காதலை பாடுவது, மனம் சம்பந்தப்பட்டது. புறநானூறு வீரத்தை பாடுவது, போர்க்களம் குறித்து படுகளம் குறித்தெல்லாம் பேசுவது தான் புறநானூறு. அதுபோல் இந்த புறத்தார்க்கு சேயோன் தன், அதையும் யோசிக்கிறார் மாணிக்கவாசகர். சிவனடியார்களை மட்டும்தான் சிவன் காப்பாற்றுவாரா என்றால் இல்லை. சிவனை நினைக்காதவர்களுக்கும் சிவனை நிந்தனை செய்பவர்களுக்கும் அவர் வந்து அருள்பாலிக்கக்கூடியவர் தான் என்பதை தான் அந்த வரிகளை சொல்றார். புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கடவுள் மறுப்பாளருக்கும் சேர்த்தே கடவுள் கருணை புரிகிறார். அதான் வள்ளுவர் சொல்வார், நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. இந்த நல்லவர்களுக்காக மழை பெய்கிற பொழுது அதை வந்து இந்த மழையெல்லாம் எந்த வகையில் வரக்கூடாதுன்னு சொல்லி இப்போ இந்த மண் வளங்கள்லாம் திருடி, மரங்களை திருடி ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவெல்லாம் நம்ம ஏற்பட்டது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவோ மலை வளங்கள், ஆற்று வளங்கள், இயற்கை வளங்களை எல்லாம் இந்த மனிதன் வந்து சுரண்டி சுரண்டி அதை வந்து ஒரு ஆபத்தான கட்டத்திற்கு இப்போ கொண்டு போகிறாங்க. இப்போ இன்னும் சொல்ல போனால் இப்போ சமீபத்திய தலைப்புச் செய்தியாக ஊடகங்களில் வருவது, ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் சென்னை கடல் நீரில் மூழ்குன்றாங்க. குறிப்பாக இந்த பள்ளிக்கரணை, மயிலாப்பூர், மெரினா பீச்சு எதிர்புறம் இருக்கிற திருவல்லிக்கேணி, இது போன்ற பகுதிகளெல்லாம் கடல் நீருக்குள்ளே போகும். அந்த கடல் வந்து ஏழு மீட்டர் உயரம் அதிகமாகிற பொழுது அது காலார அப்படி நடந்து வரும் சென்னையில் வீதிகளில். அதுவெல்லாம் இயற்கையை நாம் பாழ்படுத்துவது. அதுபோல் அந்த இயற்கையை வந்து தன்னை தனக்குள்ள இறைவனை உணர்கிறவன் எல்லாத்திலையும் பார்ப்பான். தனக்குள்ள ஒரு சிவனை வரித்து கொண்டவன் ஒரு காளை மாடை பார்க்கும்போது நந்தியாக பார்ப்பான், பசுவை பார்க்கும்போது மகாலட்சுமியாக பார்ப்பது, ஒரு நாயை பார்க்கும் பொழுது பைரவராக பார்ப்பது, ஒரு மயிலை பார்க்கும் பொழுது முருகனாக பார்ப்பது, ஒரு சிம்மத்தை பார்க்கும் பொழுது ஒரு மாரியம்மனாக பார்ப்பது, ஒரு நாகத்தை பார்க்கிற பொழுது ஆதிசேஷனாக பார்ப்பது. இப்படி ஒவ்வொரு உயிரினங்களையும், ஒரு எலி கூட மூஞ்சூர் கூட பார்த்தா விநாயகருடைய வாகனம். அப்போ எந்த சக உயிரையும் துன்புறுத்தி விடக்கூடாது என்பதற்காக எல்லா வகையிலையும் அந்த இறைவனோடு பொருத்தி பொருத்தி இது ஆறறிவு நிலையடைந்து இந்த குண்டலினி சக்தி, இந்த வாசி யோகம், இடகலை, பிங்களை இதெல்லாம் கற்றுக்கிட்டவங்களுக்கு மாத்திரம்தான் சிவபெருமான் இருப்பார்னு கிடையாது. அந்த சிவனடியாரை அண்டி வாழுகிறது பசு, காளை, ஆடு, மாடு, கோழி, நாய், என்னென்ன உயிரினங்கள் அண்டி வாழுகிறதோ அவைகளுக்கும் சேர்த்தே இறைவன் அந்த சிவனடியார் மூலமாக அது கொடுக்குறாரு, அந்த அருள் பாலிக்கிறார். இன்றைக்கு நம்ம ஒரு புலி பக்கத்தில் போக முடியாது, ஒரு சிங்கத்து பக்கத்தில் போக முடியாது, ஒரு கரடி பக்கத்தில் போக முடியாது. ஆனால் நம்ம அரசாங்கம் என்ன செய்கிறது, வனத்துறையில் அந்த வன விலங்குகள் எல்லாம் கோடை காலத்திலே தாகம் தணிக்க வேண்டும் என்று ஒரு சிமெண்ட் தொட்டி மாதிரி கட்டி அதில் தண்ணீர் சேகரிக்கிறாங்க. இப்போ புலி பக்கத்தில் நம்ம போக முடியாட்டி அந்த புலி பசியார வேண்டும் என்று மனிதனுக்கு எண்ணம் தோன்றுகிறது. அதனால் அங்கே தாகம் தணிக்கிறதுக்காக அந்த வனத்துறையில் அங்கங்கே அதே போல் யானைகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதோட வழித்தடங்களை இன்றைக்கி ஆக்கிரமித்து நிறைய பேர் ஆசிரமம் கட்டிட்டாங்க, வீடுகள் கட்டிட்டாங்க. அதை போன்றவைகள்லாம் நிலச்சரிவுக்கு ஒரு காரணமாக வருகிறது. அது வேற ஒரு தலைப்பு, அது அது குறித்து இன்றொரு நாள் சிந்திப்போம். நாம் எப்படி சிங்கம், புலி, கரடி இது பக்கத்தில் போக முடியாட்டியும் அவைகளுக்கும் சேர்த்து வாழ்வாதாரங்களை தயாரிக்கிறோம் பாருங்க, ஒரு சுற்றுச்சூழலை உண்டாக்குகிறோமே. அதுபோல் புறத்தார்க்கும் சேயோன் தன், ஒரு சிவன் அடியாராக ஆகாவிட்டாலும், அவன் திருநீர் தரிக்காவிட்டாலும், ருத்ராட்சம் அணியாவிட்டாலும், பஞ்சாட்சரம் சொல்ல சொல்லாவிட்டாலும், ஆகம விதிகளை கடைபிடிக்காதவனாக இருந்தாலும், வேத இதிகாசங்களை பேசாதவராக மறுத்து பேசுவராக இருந்தாலும் அவர்களுக்கும் சேர்த்து புறத்தார்க்கும் செய்யன்வன் பூங்கழல்கள் வெல்க என்று சொல்லுகிறார். அப்போ இறைவனுடையது அப்படித்தான் இருக்கு, இறைவனுடைய படைப்பில். இப்போ இன்றைக்கு ஒரு படகு ஒன்று போய்கிட்டு இருக்கு. அந்த படகு வந்து ஒரு பாறையில் மோதி செதற வேண்டிய ஒரு சூழ்நிலை. பத்து பேர் அதில் பயணம் செய்கிறாங்க. அதில் அந்த எட்டு பேருக்கு சாகணும்னு விதி இருக்கும். அந்த எட்டு பேருக்காக அந்த படகானது பாறையை நோக்கி போய் கொண்டிருக்கும். அதில் ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஜாதகப்படி உயிர் பிழைக்கலான் இருக்கும். இந்த இறைவன் என்ன செய்வான், அந்த இரண்டு பேர் பொருட்டு இந்த எட்டு பேரையும் காப்பாற்றிடுவார். அதுதான் இப்போ இந்த ஆ வார்த்தையில நாம் பொருள் கொள்ள வேண்டும். புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கடவுள் மறுப்பாளருக்கும் சிவன் மறுப்பாளருக்கும் என்று சைவ நெறியை மாத்திரம் சொல்ல வேண்டியதில்லை. கடவுள் மறுப்பாளருக்கும் நாத்திகருக்கும் பௌத்த நெறி மற்ற சமயங்களை சார்ந்து இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கும் சேர்த்து. அதனால தான் எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. குறிப்பிட்ட இடங்கள்ல சைவ நெறி தலை துவங்குகிறது. இன்னும் கொஞ்சம் போயிட்டோம்னா வெவ்வேறு மதங்கள், வெவ்வேறு கடவுள், இவை இந்த மார்க்கங்கள் எல்லாமே மனிதர்களால் உண்டாக்கப்பட்டது. அது எந்த மார்க்கமாக இருந்தாலும் பள்ளிவாசல் சென்று ஒரு இஸ்லாமிய சகோதரன் தன்னுடைய வணக்கத்தை நபிகளுக்கு செலுத்துவானால் அந்த வணக்கம் ஈசனை போய் சேரும். ஒரு கிறிஸ்தவ சகோதரன் ஆலயத்திற்கு சென்று இயேசுநாதருக்கு ஒரு வணக்கத்தை செலுத்துவானால் அந்த வணக்கம் ஈசனை போய் சேரும். ஒரு பௌத்த மதம் தழுவிய சகோதரன் புத்தாலயம் சென்று புத்தரை வணங்குவானால் அந்த வணக்கமானது ஈசனுக்கும் போய் சேரும். அதுதான் எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அந்த இடத்துல பெயர் சுற்றலை, தென்னாடுடைய சிவனே போற்றி. கைலாய மலை வேணா வடபுறத்தில் இருக்கலாம், பஞ்ச ஸ்தலங்களும் இங்கே தென்னாட்டில் தான் இருக்குது. அதுதான் தட்சிண பிரதேசம் அப்படிம்பாங்க. தட்சிணம்னா தெற்கு, அதனால தான் தட்சிணாமூர்த்திம்பாங்க அவரை, தென்முக கடவுள். அதுபோல் இந்த இவரை தென்முக கடவுளாகவே அவர் பாடுகிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அவர்கள் எந்த மதம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவருடைய வணக்கம் சிவனைத்தான் போய் சேரும். அப்போ புறத்தாருக்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அதான் அந்த நல்லார் ஒருவர் உளரையில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்கிற பொழுது இறைவனுடைய அந்த பெருங்கருணை எல்லோருக்குமாக கிடைக்கிறது. இந்த எல்லோருக்குமாக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சது மனிதன் சமீபத்தில் இந்த நூற்றாண்டில் பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரங்க, தெருவில் இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்க வச்ச இறைவன் ஒரே ஒரு சம்பவத்தை தான் நிகழ்த்தினார், கொரோனா. கொரோனா வந்த உடனே எப்பயுமே பக்கத்து வீட்டுக்காரனோட ஒரு இருசக்கர வாகனமோ நாலு சக்கர வாகனமோ சாக்கடை பிரச்சனையோ காம்பவுண்டு பிரச்சனையோ ஏதோ ஒன்று இருந்து கொண்டே இருக்கும், குப்பை கொட்டுறதுலேயே ஏதோ ஒன்று. அப்போ கடுமையாக அவர்களெல்லாம் தாக்கி கொண்டது உண்டு, நீதிமன்றங்களுக்கெல்லாம் செல்வதும் உண்டு, இன்னும் பல வழக்குகள்லாம் கூட நடக்கும். ஆனால் அப்படி விரோதம் பாராட்டிய ஒரு அருகாமையில் உள்ள அந்த தெருவிலே உள்ளவர்கள் எல்லாருமே சௌக்கியமாக இருக்கணும்னு வேணுனது கொரோனா காலகட்டத்தில் தான். அந்த எண்ணத்தை இறைவன் உண்டாக்குறாரு எல்லா இடத்துலையும். ஐயோ ஏற்று வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், பக்கத்தில் உள்ளவங்க நல்லா இருக்கணும், தெரிஞ்சவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லோருக்குமாகவும் பிரார்த்தித்த ஒரு தருணம் இருக்குன்னா அதுதான். அப்போ இறைவனை எங்கே வந்து இந்த கலிகாலத்தில் மனிதர்கள் பகை அதிகமாகிற பொழுது இறைவன் மனிதனுக்கு போடக்கூடிய ஞாபக கடிதம் தான் இது. அப்போ இந்த புறத்தாருக்கும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்கழலர் வெல்க. ஒரு வீட்டுக்கு பால்காரர் வருவார், தபால்காரர் வருவார், பூக்காரம்மா வருவாங்க, வேலை செய்கிறவங்க வருவாங்க. அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சது கொரோனா காலத்தில். ஏன்னா அவங்களுக்கு கொரோனா இருந்தால் வீட்டில் உள்ள உறுப்பினர்களுக்கு வந்துடும். அவங்க ஒரு தும்மல் போட்டால் தெருவையே லாக் பண்ணிட்டான் அந்த டைமில். எவ்வளவோ மல்லிகை கடைகள்லாம் உள்ளூரில் திருட்டுத்தனமாக இரவு நேர வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பல கொடூரமானதுல நம்ம இந்த நூற்றாண்டில் நாம் சந்தித்திருக்கிறோம். அந்த எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்க இறைவன் வச்சது அந்த காலகட்டமாக இருக்கிறது. ஆக அந்த வகையில் புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, அந்த திருவடியை வெல்லணும் என்று சொல்லி மாணிக்கவாசகர் நாத்திகர்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் சேர்த்தே இந்த இதில் ஒரு தெளிவை கொடுக்கிறார். அந்த வகையில் நம்ம அவங்க ஆலயத்துக்கு வரல, இவங்க ஆலயத்துக்கு வரலன்ற விமர்சனம் நமக்கு தேவையில்லை. அவர்கள் என்னதான் விமர்சனம் செய்தாலும் அதுதான் அவர் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே. மனிதனுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறார். அப்போ மனிதனுக்குள்ளே உள்ள இறைவனை தான் அவன் தேட வேண்டும். புறத்தில் நீ கைலாயம் போய், இந்த பக்கம் பத்திரநாத் போய், அமர்நாத் போய், அங்கேயும் உனக்கு பக்கத்து வீட்டுக்காரனும் எதிரிகளும் ஞாபகத்தில் வந்தாங்கன்னா நீ அந்த ஆலயத்துக்கு போயே பிரயோஜனம் இல்லை. அப்போ எல்லாத்தையும் என்ன பண்ண, வேகம் தடு தடுத்தாண்ட வேந்தனடி வெல்கம்பார். வேகம்ங்கிறது இந்த உயிர், இந்த உயிர் வந்து வேகப்படுது, அடுத்த பிறவிக்கு ஆவேசப்படுது. இந்த மனமானது நடந்து போகும்போது என்ன நினைக்குது? செருப்பு அணிந்தவனை நினைக்குது. செருப்பு போட்ட உடனே என்ன நினைக்குது? சைக்கிளில் போகிறவனை நினைக்குது. சைக்கிள் வாங்கின பிறகு என்ன நினைக்குது? பைக்கில் போகிறவனு நினைக்குது. பைக்கு வாங்கின பிறகு என்ன நினைக்குது? காரில் போகிறவனு நினைக்குது. இப்படி இந்த மனமானது வேகமானது. ஒன்று கிடைத்தா அதிலிருந்து அப்படியே அடுத்தடுத்து அப்படி குரங்கு போல் தாவக்கூடியது. அதனால தான் மனம் ஒரு குரங்குன்னாங்க. அதுபோல் இந்த மனம் எப்படி வந்து அதிவேகமாக அது தாகுதோ அதுபோல் இந்த புறத்தில் உள்ளவர்களுக்கு அது உண்டு எப்பயுமே. அவ ஒரு கடுமையான விமர்சனங்கள்லாம் வைப்பாங்க. அவர்களையும் ஆட்கொண்டு, அது அவர்களுக்கு தெரியறதில்லை, சிவனடியார்கள் உணர்றாங்க.
ஒரு மாரியம்மன் பக்தர் உணர்றாங்க, முருக பக்தர் உணர்றாங்க, ஐயப்ப பக்தர் உணர்றாங்க. இந்த தீவிரமாக ஒரு இஷ்ட தெய்வத்தை வரித்து கொண்டவர்களுக்கு ஒரு நல்லது நடக்கிற பொழுது இது இறைவனால் நடந்ததுன்னு. இதில் கடவுள் மறுப்பாளர்கள், இந்த புறத்தாருக்குன்னு சொல்லப்படுகிறவர்கள் என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் என்னுடைய முயற்சியிலே நடந்தது என்று சொல்லுவார்கள். மனிதன் என்ன வேணால் கண்டுபிடிச்சிருக்கலாம், ஆனால் இந்த மூலப்பொருள் இறைவனால் இந்த பூமியில் வச்சிருக்குது. நம்ம அறிவியல்னு பேசுகிறோம், அது ஒரு தனித்தலைப்பு, அது வேற சப்ஜெக்ட். அந்த அறிவியல் என்பது ரொம்ப அதை ஆய்வு பண்ணோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த அறிவியல் அறிவு வந்து தான் மனிதனுக்கு வந்திருக்கு. மற்ற அறிவியலுக்கு உண்டான மூலப்பொருள் இருக்குது பாருங்க, நைட்ரஜன், ஆக்சிஜன், இது எல்லாமே இந்த பூமியில் இருக்குது, இறைவனால் படைக்கப்பட்டிருக்கு. ஆண்டவன் வந்து பருத்தியை கொடுத்துட்டான். அதை ஆடையாக நெய்யக்கூடிய அறிவு தான் ஆறாவது அறிவு. இறைவன் ஒரு பாறையை கொடுத்துருக்கிறான். அந்த பாறைக்குள்ளே என்ன சிலை ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு சிற்பிக்கு தெரியும். அந்த அறிவு தான் ஆறாவது அறிவு. ஒரு வண்ணங்கள் நிறைய இருக்கும். அந்த வண்ணங்களில் என்ன ஓவியம் தீட்டலாம் என்பது ஒரு ஓவியனுக்கு தெரியும். அது தூரிகையை எப்படி கையாள வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும். அப்போ இது இறைவன் படைத்தது. இந்த வண்ணங்கள், எண்ணங்கள் எல்லாமே வந்து மனிதனாக உண்டாக்கல. மனிதனுக்கு அந்த யோசனை இருக்குது, ஆறாவது அறிவு. இப்போ யானையோ சிங்கமோ புலியோ சிரிக்க தெரியாது. சிரிக்க தெரிஞ்ச ஒரே விலங்கு எதுன்னா மனிதன் தான். இப்போ மனிதனை கூட விலங்குன்னு தான் சொல்லலாம். இதை தான் நம்ம குன்றக்குடி அடிகளார ஒரு முறை நம்மளுடைய தென்கச்சி கோ சாமிநாதன் ஐயா வந்து ஆல் india ரேடியோவில் ஒரு நேர்காணல் அன்னைக்கு. அப்போ குன்றக்குடியார் கேட்குறாரு, இந்த நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு. கால்நடை வளர்ப்பு பற்றி நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா. அது குன்றக்குடியார் கேட்டாராம், கால்நடைன்னு எதை சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. காலால் நடக்கிறதெல்லாம் கால்நடைன்னு தென்கச்சியார் சொன்னார். அதான் குன்றக்குடியார் கேட்டாராம், மனிதனும் காலால் தானே நடக்கிறான், அப்போ மனிதனை வந்து கால்நடையான்னு சொல்லலையே, நம்ம மனிதன்னு சொல்கிறோமே ஏன் சொல்கிறோன்னு கேட்டாராம். அப்போ தென்கச்சியார் ரொம்ப வேப்போடு ஆமாம் அப்படின்னு கேட்கிற பொழுதுதான், மனிதன் என்பவன் மனதால் நடக்கிறான், எண்ணத்தால் நடப்பது. அந்த ஒழுக்கம் ஒழுங்கினம் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த எண்ணம் அந்த மனதினால் நடப்பதனால் அவன் பேர் மனிதன், கால்நடையெல்லாம் கிடையாது. இப்போ இந்த புறத்தார் இறை சிந்தனை இல்லாதவர், இறை மறுப்பாளர், சைவ நெருக்கி வெளியே உள்ளவர்கள் எல்லோரையும் ஆட்கொண்டு அருள்பாலிக்கக்கூடியவர் தான் சிவபெருமான் என்று மாணிக்கவாசகர் இந்த வரிகளில் நமக்கு பதிவு செய்கிறாராக. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்குழல்கள் வெல்க என்று அந்த வரிகளை நாம் சிந்தித்து விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.